ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல். இங்கே இடிக்கப்பட்டதான பாழடைந்த ஒரு வீட்டை நாங்கள் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பாழான இடங்களிலே நீ திரும்ப கட்டப்படுவாய் என்று. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பாழான நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை ஆண்டவர் திரும்ப கட்டுகத்தக்கதாக அவர்களை கொண்டு கர்த்தர் மகிமையான கர்த்தர் செய்வதற்கு உன்மேல் ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். இன்றைக்கு காண்கிறதான பாழான ஸ்தலமானது உன் வாழ்க்கையில நடக்கிறதான சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் பாழான நிலைமையில் காணப்படலாம். ஆனால் வேதம் திரும்ப நீ அந்த பாழான ஸ்தலத்தை எடுத்து கட்டப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவாய். தேவனுடைய கிருபை உன்னோடு இருக்கிறது. கர்த்தர் மகிமைப்படுவார். கர்த்தருடைய கிருபை வெளிப்படும். உன் மூலம் அநேக பாழான ஸ்தலம் கட்டப்படும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.